வணக்கம் மக்களே. புது ரூல்ஸ், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய புது ரூல்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது அறிவிப்பாகவே பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு வைத்திருக்கும் ஒட்டுமொத்த பேருக்குமே ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கும் புது பேன் கார்டு விதி, அதாவது நியூ பேன் கார்டு ரூல்ஸை பற்றி கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் மக்களே. உங்களுடைய permanent account number PAN card இல்லாமல் இப்போது எதுவுமே இருக்க முடியாது. ஏனென்றால் பேங்க் அக்கவுண்ட் வைத்திருக்கக்கூடிய கஸ்டமர்கள் அனைவருமே இதை வைத்திருக்க வேண்டியது அவசிய மக்களே. இந்த ஒரு பேன் கார்டை ஆதார் கார்டுடன் இணைக்க PAN card Aadhaar card link வேண்டியது. காலக்கெடுவானது டிசம்பர் 31ஆம் தேதியுடன் முடிவடைய இருக்கிறது. இதே போல பல தேதிகள் கடைசி தேதி அப்படின்ற மாதிரி செய்தி வந்திருக்கு. ஆனா பேன் ஆதார் இணைப்புக்கு அபராதம் மட்டும் இல்லாம இப்போது செயலிழப்பு செய்யப்பட இருப்பதாக ஒரு பகீர் தகவலை கொடுத்திருக்கிறாங்க. இது அனைத்து செய்திகளுமே நீங்க பார்த்திருக்க முடியும். ஆகவே உடனடியாக பேன் கார்டு மற்றும் ஆதார் கார்டை இணைத்து விடுவது நல்லது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. நிறைய பேர் உங்களுடைய பேன் கார்டை இதுவரை ஆதார் கார்டுடன் இணைக்காத பட்சத்துல எளிய முறையில அதை செய்து கொள்ளலாம். அதாவது www.incometaxgovernment.in அப்படின்ற வெப்சைட்டுக்கு போய் கொள்ளுங்கள். இப்போது முகப்பு பக்கத்துல குயிக் லிங்க் அப்படின்ற ஒரு டேப் இடம் பெற்றிருக்கும். அதை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இப்போது ஒரு லிங்க் ஆதார் டேப் வந்து தோன்றும். இதை கிளிக் செய்தால் ஓபன் செய்து கொள்ளுங்கள் மக்களே. இதை செய்தவுடன் உங்களுடைய பேன் கார்டு நம்பரும் கேட்பாங்க. இதை சரியாக டைப் செய்து கொள்ள வேண்டும். இப்போது ஆதார் கார்டு எண் மற்றும் ஆதார் கார்டில் இருக்கும்படியான உங்களுடைய பெயரையும் டைப் செய்து கொள்ளுங்கள். பிறகு ஓடிபி கேட்கும். அந்த ஓடிபி கொடுத்துட வேண்டியதான். அது மட்டுமே இல்லாம 4 அல்லது 5 நாட்கள்ல உங்களுடைய பேன் கார்டுடன் ஆதார் கார்டு இணைக்கப்பட்டு விடும் மக்களே. இப்பொழுது ஆதார் கார்டு வந்து ஓகே தான், எல்லாமே நார்மலா இருக்கக்கூடிய எங்களுக்கே ஆதார் கார்டு இணைச்ச மாதிரி தான் இருக்கு. ஆனா அதை எப்படி உறுதிப்படுத்திக் கொள்வது அப்படின்றது தெரியலையப்பா, அதை கொஞ்சம் சொல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் அதே www.incometaxgovernment.in அப்படின்ற வெப்சைட்டுக்கு போயிடுங்க. குயிக் லிங்க் அப்படின்ற ஒரு டேப்பை கிளிக் செய்து ஓபன் செய்து கொள்ளுங்கள். இதை எடுத்து தான் PAN card Aadhaar card link அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் வந்து இருக்கும். அந்த டேப்பை வந்து கிளிக் பண்ணிட்டு இப்போது உங்களுடைய ஆதார் விவரங்கள் கேட்கப்படும். இதை கொடுத்து விட்டால் உங்களுக்கே வந்து திரையில காட்டப்படும். உங்களுடைய PAN card Aadhaar card already லிங்கில் தான் இருக்குன்னா லிங்க்டுன்னு அப்படின்னு காட்டும். அப்படி ஆதாருடன் இணைக்கப்படவில்லைன்னா இணைக்கப்படவில்லை அப்படின்றதையும் காட்டும் மக்களே. இந்த ஒரு ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டு இணைப்பு பொதுவானதாகும் மக்களே. வரி செலுத்துவோருக்கு மட்டுமே இணைக்க வேண்டும் என்று நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அனைவருமே காலக்கெடு இணைக்காமல் இருந்திருக்கிறாங்க. வரும் காலங்களில் பரிவர்த்தனை செய்ய முடியாம கூட போவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே நேரத்தில் அபராத தொகையை செலுத்த வேண்டியே இருக்கும். அதை எப்படின்னா பண்ணியாச்சு எப்படின்னா ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே. மேலும் பல வகையான உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க கமெண்ட் செக்ஷன் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி.